ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்தீங்கன்னா இயற்கணிதம் பயிற்சித்தாள் 10ல் ஃபஸ்ட் 5 கொஷின் முன்னாடி வீடியோவில் போட்டிருப்போம். அடுத்த 5 கொஷின் இதில் பார்க்கலாம். பாருங்கள், ஆறாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? 1 கியூப் பெருக்கல் 3 கியூப் பெருக்கல் 5 கியூப். அப்போ பாருங்கள், அடிமானம் வேறு வேறு இருக்குது, ஆனால் அடுக்கு ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா உள்ள இருக்கிறது எல்லாமே பெருக்கிட்டு அடுக்கு நம்ம பொதுவாக சேர்த்து வெளியே போட்டுடலாம். அப்போ இது என்ன வரும்னா 1 பெருக்கல் 3 பெருக்கல் 5 பெருக்கல் அடுக்கு 3ன்னு வரும். இந்த மாதிரி ஒரு 3 3 3 5 5, அப்போ 15இன் அடுக்கு 3 இது வர ஆன்சர். அப்படி இல்லைன்னா இது. அப்போ பாருங்கள், இந்த ஆன்சர் கொடுத்துக்கிறாங்களா, அப்போ இது நாலாவது ஆப்ஷன் தான் கரெக்டு. அதுக்கப்புறம் ஏழாவது கொஷின் பாருங்கள், 16இன் அடுக்கு 5 வகுத்தல் 8இன் அடுக்கு 5. அப்போ அடுக்கு ஒரே மாதிரி தான் இருக்குது, ஆனால் அடிமானம் வேறு. அப்போ நம்ம இது வகுக்கணும். பாருங்கள், 16இன் அடுக்கு 5 8இன் அடுக்கு 5. அப்போ ஓர் 8 8 2 8 14. அப்போ அடுக்கு ஒரே மாதிரி இருக்குன்னா நம்ம பொதுவாக போடலாம். அப்போ 2இன் அடுக்கு 5 தான் வரும். அப்போ பாருங்கள், 2 அடுக்கு 5. இப்போ அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அப்போ பாருங்கள், ரெண்டாவது ஆப்ஷன் தான் கரெக்ட் இதுக்கு. அதுக்கப்புறம் எட்டாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? 6இன் அடுக்கு 7 பெருக்கல் 6இன் அடுக்கு 3 is equal to. அப்போது அடிமானம் சமமாக இருக்குன்னா அடுக்குகளை நம்ம கூட்டிடணும். 7 3 கூட்டிங்கன்னா 10. அப்போது இந்த பாருங்கள், இங்கே 20 கொடுத்துக்கிறாங்க, அப்போ இது வராது. இங்கே 9, இது 1னா இது 10. அப்போ இதுதான் கரெக்ட் ஆன்சர், ரெண்டாவது ஆப்ஷன் தான் வரும். இது பாரு 4 தான் வருது, இங்கே 7 3 கூட்டலில் சொல்லிட்டு இருக்காங்க, அப்போ இது வராது. அதுக்கப்புறம் பாருங்கள், ஒன்பதாவது கொஷின், டீயின் அடுக்கு அரை ஹோல் பவர் 8இன் மதிப்பு. அப்போது இது பவரில் ரெண்டுமே இருக்கிறதுனால ரெண்டுமே நம்ம பெருக்கிடணும். அப்போ டீயின் பவர் 1/2 பெருக்கல் 8. அப்போது பெருக்குனிங்கன்னா டி பை 8/2ன்னு வரும். அப்போது 1 2 2 4 2 8. அப்போ டீயின் அடுக்கு 4ன்னு வரும் இதுக்கு ஆன்சர். அப்போது நாலாவது ஆப்ஷன் தான் கரெக்ட் ஆப்ஷன். அதுக்கப்புறம் பாருங்கள், 10வது கொஷின், 2இன் அடுக்கு 8 பெருக்கல் 64இன் அடுக்கு 8 பை 8இன் அடுக்கு 8. அதே மாதிரி பாருங்கள், 2இன் அடுக்கு 8 பெருக்கல் 64இன் அடுக்கு 8 பை 8இன் அடுக்கு 8னா ஓர் 8 8 8 8 8 64. அப்போது இது 8இன் அடுக்கு 8ன்னு மீறும். அப்போது 2இன் அடுக்கு 8 பெருக்கல் 8இன் அடுக்கு 8. அப்போ அடுக்கு ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா அடிமானம் வேறு வேறு ரெண்டுமே பெருக்கணும். அப்போ 2இன் அடுக்கு 8 2 பெருக்கல் 8 ஹோல் பவர் 8 2 8 16, 16 அடுக்கின் 8ன்னு வருது. அப்போ பாருங்கள், இங்கே 16இன் அடுக்கு 2 ஹோல் பவர் 4. அப்போ 2 நாள் நீங்கள் பெருக்குனீங்கன்னா 8 ஆகிடும். அப்போ இதுதான் இதுக்கு ஆன்சர் வரும். ஃபஸ்ட் ஆப்ஷன் தான் கரெக்டு. இது பாருங்கள், இதுவும் வேறு கொடுத்துக்குறாங்க, இது 27ன்னு கொடுத்துக்குறாங்க, இது 16 மட்டும் கொடுத்துக்குறாங்க. அதனால் இது மூணுமே வராது. ஃபஸ்ட் ஆப்ஷன் மட்டும் தான் கரெக்டு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். அடுத்த 5 கொஷின் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.